திருச்சியிலேருந்து ஒரு மெக்கானிக் தோழர் வந்து கால் பண்ணியிருந்தாங்க. வண்டி வந்து ஹோண்டா டியோ ப்ராப்ளம், வண்டி ஸ்டார்டிங் ட்ரபுள் சார், வண்டி கடைக்கு எடுத்துகிட்டு வரவா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இல்லை நீங்களே பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஏன்னா அவர் அங்கேருந்து ஆட்டோவில் எடுத்துகிட்டு வரேன்னாரு. அதுதான் எனக்கு ரொம்ப சங்கடமாக இருந்தது. ஏன்னா ஆட்டோவில் எடுத்துகிட்டு வந்து நம்ம அதை, ஏன்னா நம்ம செக் பண்ணி கொடுக்குறதுக்கு அது ஒரு செவன் ஃபிஃப்டி ஆகும், ஆட்டோவுக்கு ஒரு சார்ஜு, தேவையில்லாத செலவுகள் ஆயிரும். நீங்களே பாருங்கள், நான் எப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். பேட்ரியை வந்து செக் பண்ணாங்க. பேட்ரி செக் பண்ணாங்க, பேட்டரியெலாம் நல்லாயிருக்கு. அதே மாதிரி வேறு எதுவும் ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னேன். எம்ஐ லைட்டில் எதுவும் ப்ராப்ளம் இல்லை. எம்ஐ லைட்டு வந்து கரெக்டாக தான் இருக்குது. ஏன்னா வந்து இவர்கிட்ட வந்து ஓபிடி டூல் வந்து இல்லை, மேனுவலாக வந்து செக் பண்ணணும் அப்படின்றப்ப வந்து ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் வந்து நம்ம ஏன்னா நம்ம கரண்ட்டு வருதான்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னோம். கரண்ட்டும் வரல, இன்ஜெக்டரும் வந்து ஸ்ப்ரே ஆகலை. இப்போ நம்மளுக்கு வந்து இதில் கரண்ட்டும் வரல, இன்ஜெக்டரும் ஸ்ப்ரே ஆகலை அப்படின்னா மெயினான ஒரு முக்கியமான விஷயம் வந்து என்ன அப்படின்னா சைட் ஸ்டாண்ட் சென்சார். இந்த சைட் ஸ்டாண்ட் சென்சார் வந்து எதுவும் க நம்ம போட்டிருக்கா இல்லை அது கப்ளர் லூஸ் கான்டாக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இது சைட் ஸ்டாண்ட் சென்சார் வந்து இல்லை சார் இந்த மாடலில் அப்படின்னு. இல்லை இல்லைப்பா இருக்கும், இது வந்து இந்த வண்டியில் வந்து ஒரு க்ரீன் கலரும் ஒரு க்ரீன் அண்ட் ஒயிட்டும் வந்து சைட் ஸ்டாண்ட் சென்சாரில் இருக்கும். அதை வந்து நீங்கள் அதை கழட்டி விட்ருப்பாங்க. அதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து அதை இல்லை அப்படின்னா லூப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். லூப் பண்ணோடனே இன்ஜெக்டர் வந்து ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் வந்து கரண்ட்டு வந்து வரல. பேட்ரிலாம் நல்லா கரெக்டாக தான் இருக்குது, பேட்டரியில் எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை. அப்போ வந்து நீங்கள் வந்து பவர் காயிலுக்கு மெயின் வருதா அப்படின்னு சொல்லி பார்க்க சொன்னேன். உடனே வந்து பார்த்தாரு, பவர் காயிலுக்கு வந்து மெயின் வருது. மெயின் வருது அப்படின்னா நம்மளுக்கு அடுத்த வந்து இது வந்து பேட்ரியோட நெகட்டிவில் வச்சு நம்ம வந்து பாசிட்டிவில் செக் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து லைன் வருது. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நெகட்டிவ் பார்க்க சொல்லியிருந்தேன். பேட்ரியோட நெகட்டிவ் வந்து ஃபஸ்ட்டு செக் பண்ணுறதுக்கு அதே மாதிரி ரிவர்ஸில் வச்சு செக் பண்ணணும். இது வந்து அந்த ப்ளூவில் லைட் க்ரீன் ஒயர், இது வந்து லைட் க்ரீன் ஒயர் தான் வந்து உங்களுக்கு அது எதுவும் கட் ஆகிருக்கான்னு இழுத்து பார்க்க சொன்னேன். செப்பரேட்டாக ஒரு ஒயர் எடுத்து அங்கே டேரெக்டாக பவர் காயிலுக்கு வந்து டேரெக்டாக கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அப்படி கொடுத்ததுக்கப்புறம் அதை செக் பண்ண சொன்னேன். சாவி ஆஃப் பண்ணும்போது வருதா அப்படின்னா சாவி ஆஃப் பண்ணும்போது வருது, ஆன் பண்ணும்போது வரக்கூடாது. ஆன் பண்ணும்போது வந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு ப்ராப்ளம். ஓகேங்களா? இப்போ வந்து நம்மளுக்கு சாவி ஆன் பண்ணுறாரு, சாவி ஆன் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து ஆஃப் ஆகணும். எப்போ கிக் பண்ணுறோமோ அப்போ தான் வரணும். இப்போ இதனால் என்ன ஆகுதுன்னா பவர் காயில் வந்து சூடாகுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது கடைசியாக தான் சொன்னார். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இசிஎம் பின் எதுவும் டேமேஜாக இருக்கான்னு பார்க்க சொன்னேன். அதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னாங்க. ஓகே, இப்போ கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, இதில் வந்து E C M ஏதோ ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த மாதிரிலாம் வந்து ப்ராப்ளம் வரும், அதுக்கு வந்து நம்மளும் வந்து தயாராக இருக்கணும் அப்படின்றதுக்கு இந்த ஒரு வீடியோ தகவல் வந்து உதவியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பவர் காயில் வந்து சூடாகிற அளவுக்கு வந்து இருக்குது அப்படின்னா அங்கே எர்த்து வந்து கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு அர்த்தம். எர்த்து வந்து நம்மளுக்கு வந்து விட்டு விட்டு தான் வரணும், அதுதான் வந்து ப்ரொசீஜர். இதில் வந்து எர்த்து வந்து கண்டினியூவாக வந்துக்கிட்டு இருக்குது, அதனால தான் உங்களுக்கு கரண்ட்டு வரல. இப்போ E C M வந்து ஒன்று அப்டேட் பண்ணணும், அல்லது வந்து E C M வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு.